அனைத்து பள்ளிகளும் தொடங்கக்கூடிய நிலையில் வாகனங்கள் மூலமாக செல்லக்கூடிய குழந்தைகளுடைய பாதுகாப்பு கருதி தனியார் பள்ளிகளுடைய வாகனங்கள் அரசு தெரிவித்திருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா என்பதை வட்டார போக்குவரத்து துறை மூலமாக ஒவ்வொரு வாகனமும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் முன்னூற்றி நாற்பது பள்ளிகள் இயங்கி வருகிறது. அதிலே இரண்டாயிரத்தி பதினைந்து வாகனங்கள் குழந்தைகளை கொண்டு செல்வதற்காக இயக்கப்பட்டு வருகிறது. அதிலே கோயம்புத்தூர் மாநகரத்திலே மட்டும் இருநூத்தி இருபத்தி ஒரு பள்ளிகளில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு வாகனங்கள் ஆய்வுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், ஆய்வாளர்கள் வாகனங்களை ஆய்வு செய்து வருகிறார்கள். இன்று இந்த வளாகத்தில் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் ஆய்வு செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாகனங்கள் பாதுகாப்புக்கான அத்துணை தகுதியையும் பெற்றிருக்கிறதா? என்ஜின், பிரேக், எமர்ஜென்சி கேட், படிக்கட்டினுடைய உயரம், உள்ளே வாகனங்களிலே எந்த அந்த ஓட்டைகளோ துளைகளோ சேதங்களோ குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது என்பது ஒன்று. வேக கட்டுப்பாடு, ஓட்டுநர்கள் கூடுதலான வேகத்திலே செல்லாத அளவிற்கான வேக கட்டுப்பாடு, இவைகளெல்லாம் இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு வாகன ஆய்வாளரும் அந்த வாகனத்தை ஆய்வு செய்து சான்றிதழ் தருகிறார்கள். சான்றிதழ்கள் பெற்ற வாகனம் மட்டுமே சாலையில் இயக்க அனுமதிக்கப்படும். அதை மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். அந்த பள்ளி நிர்வாகத்தின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும். இது ஏற்கனவே ஒவ்வொரு பள்ளி அந்த நிறுவனத்திற்கும் தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, நாளிதழ்கள் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு வார காலம் இருக்கிறது. அத்துணை வாகனங்களும் நூறு விழுக்காடு அந்த பாதுகாப்பு சான்றிதழை பெற்று வாகனங்களை இயக்க இயக்கிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படு எடுக்கப்பட்டு வருகிறது. ஜூன் முதல் வாரத்தில் பள்ளி தொடங்குவதற்கு முன்பாக நூறு விழுக்காடு அனைத்து வாகனங்களும் முறையான பாதுகாப்பினை உறுதி செய்து சாலையில் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போது இந்த பிரைவேட்டேஷன் மாருதி வேன்ஸ் ஓவர் ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க எல்லா பக்கமும். அதுக்கு நம்ம மாவட்ட
நகர் பகுதிக்குள்ளாக கூடுதலான வேகத்திலே செல்கிறார்கள் என்ற ஒரு புகார் வரப்பெறுகிறது. அதே போல அங்கீகரிக்கப்பட்ட அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூட்டு இல்லாமல் மாறி செல்கிறார்கள் என்ற ஒரு புகாரும் வரப்படுகிறது. இதுபோன்று பல்வேறு புகார்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் ஆய்வு செய்வதற்காக முதல் கட்டமாக சாலை பாதுகாப்பு குழு மூலமாக அதில் விவாதிக்க இருக்கின்றோம். தொடர்ந்து ஆய்வு செய்வோம். யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சில தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா
சார், பிரதான சாலைகளை தாண்டி வந்துட்டு சார், ஆக்சுவலாக வந்துட்டு பல நிறைய பள்ளி வாகனங்கள் வந்துட்டு அஹ், சின்ன ரோட்ல போகுது. அந்த மாதிரி இருக்கிறப்ப போக்குவரத்து நிறைய பாதிக்கப்படுது ப- பள்ளி நேரத்துல. அதுக்கு எப்படி சார் நடவடிக்கை எடுக்க போறோம்?
இல்லை, நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும் அல்லது தெரிஞ்சிருப்பீங்க. இன்றைக்கு தனியார் பள்ளிகள் நகர்ப்பகுதியில் இருந்தாலும் கூட கிராமங்கள் வரை சென்று அந்த பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களை அழைத்து வருகிறார்கள், திரும்பவும் கொண்டு செல்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய தேவைகள் கூடி வரக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பெரிய வாகனங்கள் செல்வதற்கு ஏற்ற சாலை தானா என்பதை ஆய்வு செய்வோம். அவ்வாறு செல்வதற்கான வசதி இருந்தால் அவர்களை அனுமதிப்போம். அப்படி இல்லை எனில் அது அது போன்ற வாகனங்கள் தெருப்பகுதியிலே சிரமங்களை ஏற்படுத்தும், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும், ஐயப்பாடாக இருக்கும் என்றால் அவைகள் ஒழுங்குபடுத்தப்படும்.
சார் சில தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ப பள்ளி வாகனங்கள் இல்லாமல் தனியாரிடம் ஒப்பந்த அடிப்படையில் வண்ண கலரில் உள்ள வாகனங்களை இயக்கிட்டு இருக்காங்க. அதில் எதுவுமே நீங்கள் எந்த ஆய்வும் நடத்துறதில்லை அந்த மாதிரி பள்ளி வாகனங்களை. அதுக்கு என்ன இது?
பள்ளி வாகனங்கள் பள்ளி நிர்வாகம் அவருடைய சொந்த வாகனங்களை வைத்துக் கொள்ளலாம். அதே போல வாகனங்களுக்கென்றே இன்னொரு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதே சமயத்திலே அரசு தெரிவித்திருக்கக்கூடிய அந்த விதிமுறைகளை அந்த வாகனங்கள் நூறு விழுக்காடு பின்பற்ற வேண்டும். அப்படி இல்லை எனில் அதனுடைய அந்த அனுமதி ரத்து செய்யப்படும், அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். அதே போல அந்த வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய பள்ளி நிர்வாகத்தின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் எந்த விதமான தாட்சியத்துக்கும் இடமில்லை.
அதுக்கு வண்ணங்கள் அவசியம் இல்லைங்களா?
அவசியம். அதாவது வந்து பள்ளி வாகனம் என்று இருந்தாலே அதற்கு என்ன வா என்ன வண்ணம், என்ன நிபந்தனைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை நிபந்தனைகளும் அந்த வாகனங்களுக்கும் பொருந்தும்.
அது இல்லாமல் தானே
அப்படி இல்லாத வாகனங்கள் இருப்பின் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
அப்படி இல்லாமல் தானே சார் நிறைய வாகனங்கள் இயங்கிட்டு இருக்கு.
என்னுடைய கவனத்திற்கு இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அது நடவடிக்கை எடுக்கப்படும். மீண்டும் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அத்தனை பேரையும் என்ன நிபந்தனை இருக்கிறதோ அந்த நிபந்தனை முழு வடிவில் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கலாம்.
Okay okay thank you sir.
மற்றும் கல்லூரி வாகனங்கள் ஓட்டுநர்கள் பாதுகாப்பாக செல்வதற்கு அவர்களுக்கு இந்த சிறப்பான நிகழ்வில் கோவை வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் அலுவலர்கள் வருகை தந்துள்ளார்கள். இந்த சிறப்பான நிகழ்வில் இப்போது.
இந்த பள்ளி வாகனங்களுக்கான சிறப்பு விதிகள் இரண்டாயிரத்தி இரண்டின் படி அவர்களையும் மாவட்ட கல் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களையும் கிழக்கு போக்குவரத்து காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்றும் மாவட்டத்தின் மக்கள் தொடர்பு அலுவலர் அவர்களையும்.
அனைத்து நிலை அலுவலர்களே, வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, பல்வேறு துறை அரசு அலுவலர் பெருமக்களே, அத்தனைக்கும் மேலாக இங்கே வெகு திரளாக ஓட்டுநர்களே, அவர்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற உதவியாளர்களே, பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளை பள்ளிக்கு கொண்டு செல்வதாகட்டும், பள்ளியிலிருந்து அவர்களை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஆய்வு செய்து ஆய்வறிக்கை பெற்று அவ்வாறு பெறப்பட்டிருக்கக்கூடிய ஆய்வுகளை ஏற்றி செல்ல முடியும். இந்த நிலையில் இங்கே வந்திருக்கக்கூடிய ஓட்டுநர் நடந்துவிடக்கூடாது. பல நேரங்களிலே நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், என்னதான் கவனமாக பணியாற்றினாலும் என்னதான் கவனமாக குழந்தைகள், சிறார்கள் மிகுந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய அந்த குழந்தை சீட் இல்லாமல் நிலை ஏற்பட்டு விடுகிறது.
அவளிக்கு அங்கே எடுத்து வந்துடலாம். இல்லை, அங்கே எடுக்கலாம் பார்த்தா.
இது ஒன்று. தன்னுடைய வாகன பகுதியை தாண்டி பாதுகாப்பாக அவர்களுடைய வீடு ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய நிலையில் அந்த குழந்தை அந்த வாகனத்திலேயே யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. இது பள்ளி வாகனங்கள் மட்டுமல்ல, குடும்பத்தோடு சொந்த வாகனத்திலே செல்கின்றார்கள் அல்லது வாடகைக்கு வாகனத்தை அமர்த்தி சரியாக மோதக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கின்றோம். எங்கே தவறு நடக்கிறது, எங்கே பிழை வாயிலாக நமக்கான எச்சரிக்கைகள் வரப்பெறுகிறது. உங்களுக்கான குழந்தை பாதுகாப்பாக வரும் என்ற ஒரு எண்ணமே உங்கள் மூலமாகத்தான் வைத்து குழந்தைகளை பள்ளிக்கு கொண்டு வருகிறார்களோ அவை அவசியம் இருக்க வேண்டும், இருக்கிறது என்பதை உறுதி செய்து வேண்டும். தேவைகள் இருக்கிறது என்பதை அந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்ட விதிமுறைகளின்படி அத்தனை அம்சங்களும் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து அந்த வாகனங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும். அதில் எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது. கவனக்குறைவு.
தெரியாத மூஞ்சி மறைக்க. ரைட்.
சார், கொஞ்சம் பின்னாடி
சார், நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார். பிரதர், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஃபயர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு. அந்த மாதிரி பேட்டரியில எதுவும் ஷார்ட் சர்க்யூட் ஆகி போக சேஃப்டி டிஸ்டன்ஸாக கொஞ்சம் விட்டுட்டு டக்குன்னு அந்த ஃபயர் அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான். அந்த பவுடர் அது மேலே அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த ஃபயர் வந்து அணைஞ்சிடும்.